ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ரப்பனா اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. எங்கள் இறைவா, என்னையும் எங்கள் பெற்றோர்களையும் முஃமின்களையும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அவனிடத்திலே மன்னிப்பை கேட்கும்படி நமக்கு இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றார். தான் நாம் ஒவ்வொரு அடியானும் அவர் அவர் செய்த பாவத்திற்காக வேண்டி மன்னிப்பு கேட்க வேண்டும். ரப்பனா ஃபிர்லி, இறைவா என்னை மன்னிப்பாயாக. வலி வாலிதைய, என்னுடைய பெற்றோர்களை மன்னிப்பாயாக. வலில் முஃமினீன, முஃமின்களையும் மன்னிப்பாயாக. யௌம யகூமுல் ஹிசாப், அந்த மறுமை நாளையில மன்னிப்பு வழங்கக்கூடிய அந்த நாளையில அனைவரையும் நீ மன்னிப்பாயாக என்ற துவாவை ஒரு அடியான் கேட்கும் பொழுது அல்லாஹ் மிகவும் சந்தோஷம் அடைகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு அடியான் எப்போதெல்லாம் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்கிறானோ, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு என்பதாக தான் செய்த தவறுகளை எண்ணி, தான் செய்த பாவத்தை எண்ணி அல்லாஹ்விடத்துல கையேந்தி எப்போதெல்லாம் தௌபா செய்கிறானோ அப்போதெல்லாம் அல்லாஹ் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறான். மலக்குமார்களை கூப்பிட்டு அல்லாஹ் என்ன செய்கிறான், தன்னை தன்னுடைய அடியானை தன்னுடைய அடியான் அவனிடத்துல அழுது கேட்கக்கூடிய அந்த தௌபாவை, தன்னுடைய அடியான் அவனிடத்தில் கவலையோடு கேட்கக்கூடிய அந்த தௌபாவை மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்லி, அங்க பாரு என்னுடைய அடியான் அவன் செய்த பாவத்திற்காக வேண்டி என்னிடத்தில் அவன் எப்படி மன்றாடுறான், என்னிடத்தில் அவன் எப்படி தௌபா செய்கிறான் என்று அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். மேலும் அந்த அடியானை அல்லாஹ் மிகவும் பிரியப்படுகின்றான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்களோ அவங்க இந்த செயல்களை செய்து கொள்ளட்டும் என்பதாக ஒரு மூன்று விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒன்று, ஃபல் இக்ரிமு லைஃபஹு, அவர்கள் விருந்தினர்களை கண்ணியப்படுத்தட்டும். ஃபல் யஸில் ரஹிமஹு, தங்களுடைய உறவுகளை சேர்ந்து வாழட்டும். ஃபல் யகுல் ஹைரன், நல்லதை பேசட்டும். அவுலி யஸ்முத், இல்லனா மௌனமாக இருக்கட்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மூன்று விஷயத்தை சொல்றாங்க. ஃபல் யுக்ரிமு லைஃபஹு, அதுல முதலாவது விஷயம் விருந்தினர்களை கண்ணியப்படுத்துவர். இதுக்கும் துவாவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு.
சகோதரர்களே, விருந்தினர்கள் யாருடைய வீட்டிற்கு வருகை தருகின்றார்களோ, யாருடைய வீட்டுக்கு அதிகமாக விருந்தாளிகள் விருந்தினர்கள் வந்து வந்துட்டு போறாங்களோ அந்த வீட்டில் அல்லாஹ் வறுமையை கொடுக்க மாட்டான். அந்த வீட்டில் வறுமை வராது. யாருடைய இல்லத்திற்கு விருந்தினர்கள் வருகின்றார்களோ, யாருடைய இல்லத்தில் அந்த விருந்தினர்களுக்கு கண்ணியம் கொடுக்கப்படுதோ, யார் அந்த விருந்தினர்களை கண்ணியமான முறையிலே அந்த விருந்தை உபசரித்து அவர்களை மன மகிழ்ச்சியோடு அனுப்புகின்றார்களோ அந்த இல்லம் பர்க்கத் பொருந்தியதாக இருக்கும். ஆனா இன்றைய சூழலை நம்ம பார்க்கும் பொழுது விருந்தினர்களாக நாம போறது குறைஞ்சு போச்சு, விருந்தினர்கள் நம்முடைய இல்லங்கள் தேடி வருவதும் குறைஞ்சு போயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா பொருளாதாரம், வருமானம். அன்றைய காலகட்டத்திலலாம் வருமானங்கள் ரொம்ப குறைவாக இருந்தாலும் இங்க இருந்து என்ன செய்வோம், குடும்பத்தோட போய் நம்முடைய சொந்த பந்தங்களுடைய வீடுகள்ல ஒரு வாரம் பத்து நாள்லாம் என்ன செய்வோம், குடும்பத்தோட போய் இருந்துட்டு வருவோம். அப்பெல்லாம் வருமானங்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனா ஒரு உறவுகளுடைய வீடுகளுக்கு சென்றால் ஒரு வாரம் பத்து நாள் நம்ம இருந்துட்டு வருவோம். அப்போ பொருளாதார நெருக்கடியை நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நிறைவான வருமானம் வருது, நல்லா சம்பாதிக்கிறோம். இருந்தாலும் நாம் என்ன செய்ய முடியல, நம்மளால போய் ஒரு உறவுகள் விருந்தினராக ஒரு உறவுக்காரருடைய வீட்டில் போயிட்டு ஒரு நாள் நம்மளால இருக்க முடியல. வேலை இருக்குது, பிசினஸ் இருக்குது, தொழில் இருக்குது என்பதாக ஒரு சூழல்ல என்ன செஞ்சிடறோம், ஒரு மணி நேரம் கூட ஒரு உறவுனுடைய வீடுகளில் போய் இருப்பது இன்று அரிதாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம போறதும் குறைஞ்சு போச்சு, நமக்கு வர்றதும் குறைஞ்சு போச்சு. இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? விருந்தினர்களாக நாம் செல்வதும் விருந்தினர்கள் நம்முடைய இல்லங்களுக்கு வருவதும் அல்லாஹ்விடத்துல ஒரு பரக்கத்தை நமக்கு பெற்று தந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த ஒரு நிலை இல்லாத காரணத்தினால நிறைய வருமானங்கள் இருந்தும் பஞ்சங்களும் பற்றாக்குறையும் அதிகமாக இருந்து வருவதை நம்ம பார்க்கிறோம். எனவே உங்களுடைய வீடுகளுக்கு விருந்தினர்கள் வந்தால் அந்த விருந்தினர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்க, அதன் மூலமாக உங்களுக்கு பரக்கத்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த விருந்தினர்கள் துவா செய்தால் அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்து கொள்கிறான். விருந்தினர்களை உபசரிக்கும் பொழுது அல்லாஹ் உங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்கிறான். இரண்டாவது உறவினர்கள், வழிவாளிதைய அந்த துவாவுல அல்லாஹ் பெற்றோர்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். வழிவாளிதைய இறைவா எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அப்போ அந்த பெற்றோர்களுக்கு அடுத்து யார் வர்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த உறவினர்கள் வர்றாங்க. இப்போ உறவினர்கள் இருக்கிறாங்களே, ஒருபோதும் உறவினர்களையும் உறவுகளையும் வெறுக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அவர்களை வெறுக்கக்கூடாது, அந்த எந்த உறவுகளையும் விரட்டக்கூடாது, எந்த உறவுகளிடத்திலையும் முகம் சுளித்து காட்டக்கூடாது, எந்த உறவுகளையும் வெறுத்து ஒதுக்கவும் கூடாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இதுக்கும் உறவுகளுக்கும் இந்த துவாவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. யார் உறவுகளை வெறுத்தாரோ, யார் உறவுகளை விரட்டினாரோ, யார் உறவினர்களிடத்திலே முகம் சுளித்துக் கொள்ளுகிறாரோ, யார் உறவினர்களை வெறுத்து ஒதுக்கி விட்டாரோ, இவருடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இவருடைய துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். அந்த உறவுகளோடு அவர் சேர்ந்து வாழாத வரை இவருடைய பிரார்த்தனை அல்லாஹ் பெண்டிங்கிலேயே வச்சிருப்பான். எப்போ அந்த பிரிஞ்சு போன அந்த உறவுகளை போய் சந்திச்சு தன்னுடைய உறவை அவர் புதுப்பிச்சுக்கிறாரோ அது வரைக்கும் அவருடைய துவாவை அல்லாஹ் பெண்டிங்கில் வச்சிருப்பான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உறவு அல்லாஹ்விடத்துல கேட்டதா, உறவு அல்லாஹ்விடத்துல கேட்டது, யா அல்லாஹ் என்னை துண்டித்து வாழ்பவருடைய நிலை என்ன, எனக்கு என்ன அங்கீகாரம் இருக்குது, மக்கள் மனிதர்களிடத்துல எனக்கு என்ன அங்கீகாரம் இருக்குது என்பதாக இந்த உறவு அல்லாஹ்விடத்துல கேட்குது கேட்டது. அதுக்கு அல்லாஹ் கூறினானா, யார் உன்னை சேர்த்து வாழ்கின்றார், உன்னை சேர்த்து வாழ்பவரை நான் சேர்த்துக் கொள்வேன். அல்லாஹ் சொல்லியிருக்கான், உறவே உன்னை சேர்த்துக் கொள்பவரை நான் சேர்த்துக் கொள்வேன், உன்னை வெறுத்து ஒதுக்கியவரை நானும் ஒதுக்கி விடுவேன், உன்னை துண்டித்து வாழ்பவரை நானும் துண்டித்து விடுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, உனக்கு இதுல திருப்தி இருக்குதா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கும் பொழுது நான் திருப்தி அடைந்து விட்டேன் என்பதாக அந்த உறவு அல்லாஹ்விடத்திலே சொல்லும் என்கின்ற செய்தியை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி முஸ்லிம் இந்த ஹதீஸ் இடம்பெறுது. இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, உறவுக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஒரு மகத்துவத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். உறவை சேர்ந்து வாழ்பவரை அல்லாஹ் சேர்த்து கொள்கிறான், உறவை துண்டிப்பவரை அல்லாஹும் துண்டித்து விடுகின்றான். உறவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்கன்னா, ஹஸ்ரத்னா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மிகவும் அவங்களுக்கு பிடித்தமான, மிகவும் லாபம் தரக்கூடிய ஒரு அழகான ஒரு தோட்டம், பைருஹா என்று சொல்லக்கூடிய தோட்டம். இந்த தோட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அங்கு பள்ளிக்கு வரும்போதெல்லாம் தண்ணீர் அருந்துவாங்க. அந்த தோட்டத்துக்குள்ள போய் உள்ள தண்ணி தான் குடிப்பாங்க. அந்த தண்ணி அவ்வளவு இனிமையாக அவ்வளவு ருசி உள்ளதாக இருக்கும். இருக்கக்கூடிய சொத்துக்கள்லையே ஹஸ்ரத்னா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த தோட்டம் தான் அதிகமாக லாபம் தரக்கூடிய தோட்டமாகவும் அவங்க ரொம்ப விரும்பக்கூடிய சொத்தாகவும் இது இருந்துச்சு. இப்படி இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னாங்க, நீங்க எதை விரும்புறீங்களோ, உங்களுக்கு இந்த உலகத்துல நீங்க எதை விரும்புறீங்களோ அது அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க செலவு செய்யாத வரை அல்லாஹ்வுடைய திருப்தியை நீங்க பெற முடியாது என்கின்ற ஒரு இறைவசனத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஹியாக வந்த இறைவசனத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு தோட்டம் அது, எனக்கு அதிகமாக லாபம் தரக்கூடிய தோட்டம் அது, அந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் நான் கொடுத்து விடுகிறேன் என்பதாக அந்த தோட்டத்தை என்ன செய்யறார் பெருமானார்ட்ட வந்து சொல்றார், நான் அல்லாஹ்வுடைய பாதையில இந்த தோட்டத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த தோட்டத்தை வாங்கியிருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பைருஹா தோட்டத்தை வாங்கியிருக்கலாம். அது நல்ல லாபம் தரக்கூடிய தோட்டம்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அபூ தல்ஹாவே, இந்த தோட்டம் உங்களுக்கு நிறைய லாபம் தரக்கூடிய தோட்டம். இந்த ரோ- இந்த தோட்டம் தான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்கள்லையே உங்களுக்கு அதிகமாக லாபம் தரக்கூடிய. இதை நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கிறதா சொல்றீங்க. நீங்க கொடுக்கிறதாக இருந்தா உங்களுடைய உறவுகளில் சிரமப்படக்கூடியவர்கள், உங்களுடைய உறவுகளில் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இதை நீங்க கொடுத்துருங்க. அல்லாஹ்வினுடைய திருப்தியும் அல்லாஹ்வினுடைய ஆதரவும் நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில நான் கொடுக்கிறேன்ட்டு வந்த அந்த பொருளை நீ இதுக்கு கொடுக்க வேண்டாம், உன்னுடைய உறவுகளுக்கு கொடு என்பதாக சொன்னார்கள். அதே போன்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய உறவினருக்கு அந்த தோட்டத்தை பிரித்து கொடுத்தார்கள் என்பதாக நாம் வரலாறுகள்ல பார்க்கிறோம். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, வலி வாலிதைய பெற்றோர்களை மன்னிப்பாயாக. அந்த பெற்றோர்கள் அடுத்து உறவுகளைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எவர் தன்னுடைய உறவை சேர்த்து இணைத்து வாழுகின்றாரோ ரப்ப நகுஃபிர்லி, அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிக்கிறான். யார் உறவுகளை நெருக்கமாக அணைத்துக் கொள்கிறாரோ, சேர்த்துக் கொள்கிறாரோ, துண்டிக்காமல் வாழுகின்றாரோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய உறவுகளோடு நம்முடைய மௌத்து வரையிலும் எந்த விதமான சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் சேர்ந்து இணைந்து வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. அதை கொண்டு நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து நமக்கு அருள் புரிவானாக. வாயுதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.